அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பெரியாழ்வாரோட அஞ்சாம் திருமொழி செங்கீரைப் பருவம். அதில் என்னன்னா, கிருஷ்ணன் தவழ்ந்து ஆடி ஆடி தவழ்ந்து வர அந்த காட்சியெல்லாம் யசோதை எப்படியெல்லாம் அனுபவிச்சா அப்படிங்கிறத தான் பாடியிருக்கார். அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? பிள்ளை தமிழில் செங்கீரை பருவத்தில் முதல் பாசுரம். உய்ய உலகு படைத்து உண்ட மணிவயிரா ஊழிதொரு ஊழி பல ஆலின் இளையதன் மேல் பைய உய்யோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீள் நயனத்து அஞ்சன மேனியனே செய்யவள் நின் அகலம் சேமம் எனக் கருதி செல்வு பொலி மகரக்காது திகழ்ந்து இலக ஐயே எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரரே ஆடுக ஆடுகவே. உய்ய உலகு படைச்சு பிரளய காலத்தில் தன் வயிற்றுல எல்லா உயிர்களையும் வச்சு காத்துன்றிருந்து ஆளிலையில் துயின்றான் இல்லையா, அவனை தாமரை விழியை உடையவனே, மை போன்ற நிறத்தை கொண்டவனே, திருமகளை மார்பில் கொண்டவனே, குழைந்த காதுகளை கொண்டவனே, ஆயர்குல போர் வீரனே, சாஞ்சி சாஞ்சி எனக்கு ஆடி உன்னோட அருளை காட்டேன் அப்படிங்கிறா யசோதை. கோளரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பி குழம்பி எழ கூர் உகிரால் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக் கருதி மேலை அமரர்பதி மிக்கு வெக்குண்டவர காளனன் மேகமவை கள்ளொடு கள் பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே ஆள எனக்கு ஓர்கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரரே ஆடுக ஆடுகவே. நரசிங்கமா உருவம் எடுத்துண்டு அன்னைக்கு தன்னோட கூரிய நகங்களால் இரண்யனை வதம் பண்ணி பிரகலாதனை காப்பாத்தின. எந்த மலை மேலே கோபம் கொண்டு கல்மாரி பொழிஞ்சானோ அந்த மலையையே தன் கையால் பிடிச்சு ஆணிரைகளை பசுமாடுகளெல்லாம் காத்தவனே, எனக்காக ஒரு தடவை ஆடுக ஆடுக செங்கீரை ஆடுக ஆடி ஆடி நடந்து வாயே அப்படிங்கிறா யசோதை. நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே, நாவியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒரு கால் தம்மனை ஆனவனே, தரணி தலம் முழுவதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும் பிம்ம வளர்ந்தவனே, வேழமும் ஏழ் விடையும் விரவிய வேலை தன்னுள் வென்று வருபவனே, அம்மா எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரரே ஆடுக ஆடுகவே.
நாலு வேதத்துக்கும் பொருளாக இருக்கிறவனே, உன்னோட உந்தி தாமரையில், உன்னோட வயிற்றில், உன்னோட தொப்புள் கொடியின் மூலமாக உதித்த பிரம்மனுக்கு தாயை போல இருக்கிறவனே, விண்மீன்கள் நிறைந்த நீள் வானத்தையும் பூமியையும் உன்னோட திருவடிகளால் அளந்தவனே, குவளையாப்பீட யானையையும் 7 காளைகளையும் உன்னை எதிர்த்து வர அவற்றை வென்ற எம்பெருமானே, ஆடுக ஆடுக செங்கீரை அப்படிங்கிறா யசோதை. வானவர் தாம் மகிழ வன் சகடம் உருள வஞ்ச முளைப்பேயின் நஞ்சமது உண்டவனே, கானகவல் விளவின் காய் உதிரக் கருதி கன்று அது என்று கொண்டு எரியும் கருநீர என் கன்றே. தேனுகனும் முரணும் தென்திரள் வெண்ணகர நரகன் என்பவர் தாம் மடிய செருகு அதிர செல்லும் ஆனை எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரரே ஆடுக ஆடுகவே. சகடாசுரனை உன் கையால சிறு காலால உதைச்சு உருண்டு போகும்படி செஞ்சவனே, பூதனை, கபித்தாசுரன், தேனுகாசுரன், முரன், நரகாசுரன் போன்ற அசுரர்களெல்லாம் அழிய ஆணை போல வென்றவனே, எனக்காக ஆடுக செங்கீரை ஆடுகவே அப்படின்னு சொல்றா யசோதை. மத்த அளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தன நெல்களவாள் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணைமருதம் உண்ணிய வந்தவரை ஊறு கரத்தினோடும் உந்திய வெண்திரளோய் முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்ன முகத்து ஆணியார் மொய்குழல்கள் அலைய அத்த எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரரே ஆடுக ஆடுகவே. நீண்ட கூந்தலை உடைய பேதையான ஆயர் பெண்கள் மத்தை கொண்டு அலைந்த தயிரையும் வெண்ணையும் அவர்கள் அறியாமல் விழுங்கி இரு மருத மரங்களையும் வீழ்த்தியவனே, உருகரிய குழல்கள் உன் பவழவாயை மறைக்கும்படி ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுகவே என்கிறாள் யசோதை. காயமலர் நிறவா கருமுகில் போல் உருவா கானகமா மடுவிற் காளியன் உச்சியிலே தூய நடம்பயிலும் சுந்தர என் சிறுவா துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே ஆயம் அறிந்த பொருவான் எதிர்வந்த மல்லை அந்தரமின்றி அழித்து ஆடிய தாளினையாய் ஆய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரரே ஆடுக ஆடுகவே.
காயாம்பூ நிறத்தை உடையவனே, காளமேக வடிவுடையவனே. பெரிய மடுவில் அன்னைக்கு காளியன் தலையில அழகா ஆடினியே கூத்தாடினியே அந்த அழகனே, மத யானையின் தந்தங்களை பிடுங்கி மள்ளர்களை அழிச்ச ஆயனே, ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுகவே என்கிறாள் யசோதை. துப்பு உடைய ஆயர்கள்தம் சொல்வழுவாது ஒருகால் தூய கருங்குழல் நற்தோகைமயில் அணைய நப்பின்னை தன் திறமா நல் விடை ஏழ் அவிய நல்ல திரள் உடைய நாதனும் ஆனவனே, தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதிபுக தனிவோர் தேர்கடவி தாயோடு கூட்டிய என்னப்ப எனக்கோர்கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரரே ஆடுக ஆடுகவே. நப்பின்னைக்காக 7 எருதுகளை அழித்து எங்கள் குலத்து தலைவனாய் ஆனவனே, அந்தணனுக்கு பிறக்கும் போதே மறைந்த பிள்ளைகளை அண்டத்துக்கெல்லாம் அப்பால் தேரை செலுத்தி கொண்டு வந்து தாயோடு சேர்த்த என் ஹரியே, ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுகவே. உன்னையும் ஒக்களையிற்கொண்டு தம்மில் மருவி உன்னோடு தங்கள் கருத்து ஆயின செய்து வரும் கண்ணியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றிவர பெற்ற எனக்கு அருளி மண்ணு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதுசூழ் சோலைமலைத்துக்கு அரசே கண்ணபுரத்து அமுதே என்னவளம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உண்டாய் ஆடுக ஆடுகவே. கோபியர்கள்லாம் உன்னை தன்னோட இடுப்புல வச்சுண்டு அவளோட வீடுகளுக்கெல்லாம் அழைச்சின்னு போயிட்டு அவ எல்லாம் திரும்பி கொண்டு வந்து உன்னை விடும்போது தன்னோட வீட்டிலெல்லாம் அவ நீ செஞ்ச சேட்டிதங்களெல்லாம் சொல்லி பேசிக்கிற அந்த முகத்துடைய மகிழ்ச்சியான முகத்தை குளிர பார்க்குற உன்னி பார்க்குற அந்த காட்சியெல்லாம் கற்றவர்கள் நால்வர் கவி பாடி வர அது எனக்கு பெருமையா இருக்கு. அப்படிப்பட்ட நீ திருக்குறுங்குடி, திருவெள்ளரை, திருமாலிருஞ்சோலை, கண்ணபுரம் போன்ற ஊர்களில் அமர்ந்து ஏழு உலகையும் ஆள்பவனே, ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுகவே. இந்த பாசுரத்துல பெரியாழ்வார் 4 திவ்ய தேசங்களில் சொல்லியிருக்கார். பாலோடு நெய், தயிர், ஒன் சாந்தோடு செண்பகமும் பங்கைய நல் கற்பூரமும் நாரிவர கோல நரும் பவள செந்துவர் வாயினிடை கோமள வெள்ளி முளை போல் சிறு பல் இலக நீல நிறத்து அழகார் ஐம்பொடையின் நடுவே நின் கனிவாய் அமுதம் விற்று முறித்து விழ ஏழும் மறைபொருளே ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே.
நீ தவழ்ந்து வரும்போது பால், தயிர், நெய், சாந்து, செண்பகம், தாமரை, கற்பூரம் இதெல்லாம் சேர்ந்து கலவையான ஒரு கலந்த மனம் வருகிறது நீ தவழ்ந்து வரும்போது. நீ உன்னோட சின்ன பற்கள் தெரிய அழகா சிரிச்சு குழறி குழறி பேசுற அந்த அழகு இருக்கே, அந்த கனிவாய், அந்த வாயா வேதத்துக்கே பொருள் சொன்ன வேத பொருளோனே, ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுகவே அப்படின்னு சொல்றா யசோதை. செங்கமலக் கழலில் சிற்றிதழ் போல் விரலில் சேர்திகழ் ஆழிகளும் கிங்கிணியும் அரையில் தங்கிய பொன்வடமும் தாளனன் மாதுளையின் பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும் மங்கள ஐம்படையும் தோள்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டியும் ஒத்த இளக எங்கள் குடிசைக்கு அரசே ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. இந்த பாசுரத்துல பெரியாழ்வார் கிருஷ்ணன் போட்டுண்ட அத்தனை அணிகலன்களையும் யசோதை அடுக்கிறதா சொல்றார். தாமரை போன்ற திருவடிகள் மோதிரங்களும் பாத சதங்கை ஒலியும் இடுப்பில் சாற்றிய பொன் அரைஞானும் பொன்மணி கோவையும் கை விரல்கள் ஆழியும் மணிக்கட்டில் பவழவடமும் மார்பில் ஐம்படையும் தோள்களில் வளையும் காதில் மகரக் குழைகளும் செவிமடல் வாளிகளும் நெற்றியில் சுட்டியும் இதெல்லாம் ஒளி வீசும்படி எங்கள் குடிக்கு அரசானவனே, ஏழுலக நாயகனே, ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுகவே. அன்னமும் மீன் உருவும் ஆளறியும் குரலும் ஆமையும் ஆனவனே ஆயர்கள் நாயகனே ஏழ் உலகும் உடையாய் ஆடுக ஆடுக என்று அண்ணனடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எந்திசையும் புகழ் மிக்கு இன்பம் ஆது எய்துவரே. அன்னம், மீன், நரசிங்கம், வாமனன், ஆமை போன்ற வடிவங்கள்லாம் எடுத்து இந்த உலகத்தை காப்பாத்தினே, உலகை உள்ளவர்களெல்லாம் காப்பாத்தினியே, ஆயர்களுக்கு நாயகனே, நாங்கள் எப்பெல்லாம் துன்பம் பட்டோமோ அப்பெல்லாம் வந்து நீங்களை காப்பாத்தினவே, ஏழு உலகையும் உண்டவனே. அப்படிப்பட்டவனை இந்த அண்ண நட நடந்துன்னு வருவாளாம் யசோதை. அவள் உகந்து சொல்லிய இந்த 10 பாசுரங்கள் பெரியாழ்வார் பாடிய பாட்டினால் பாடுபவர்கள்லாம் இதை பாடினா பெரும் புகழெல்லாம் அடைவார்கள் அப்படிங்கிறார் ஆழ்வார். நம்மளும் இந்த 10 பாசுரங்களை சொல்லி புகழடையலாமா?